உங்களுக்கு எளிமையான முறையில் பக்கோடா செஞ்சு சாப்பிட்ணும்னா நம்ம வீட்டிலே வந்து அழகாக செஞ்சு சாப்பிட்லாம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்மளே கைப்பட கடலைப்பருப்பு வாங்கி சுத்தம் பண்ணி அதை ரெடி பண்ணி நம்மளே வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம செய்யலாம். பாருங்கள், சோம்பு, பச்சை மிளகாயும் பாருங்கள், கடலை மாவும் பச்சரிசியும் போய் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டிலேயே சுத்தம் பண்ணி அதை பச்சரிசிலாம் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம போய் கடலை மாவை போய் நம்ம சொ சொந்தமாகவே தயார் பண்ணி கொண்டு அரைச்சிட்டு வந்திருக்கோம். அந்த பாருங்கள், அதில் முருங்கைக்கீரை வந்து தேவையான அளவு, அது ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதத்து வரைக்கும் அதை நம்ம வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் வந்து ருசி கம்மியாக தான் இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நான் வந்து முருங்கை பூ நிறையாவும் முருங்கை தலையும் நிறையா போட்டிருக்கேன். நம்ம தேவையான பாருங்க, முருங்கைப்பூவும் பச்சை மிளகாவும் சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். சோம்பு அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, இதில் புதினா, கொத்தமல்லி தழை, முருங்கைத்தழை, உப்பு, நெய், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை எல்லாமே ஒன்றா ரெடி பண்ணிக்கிட்டு பக்கத்தில் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி மாவு கொட்டின பின்னாடி அது வந்து சோம்பு சீரகம் எல்லாத்தையும் எண்ணெய் பாருங்கள். எண்ணெய் வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ இல்லாட்டி தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி அதில் கலந்துக்கிட்டு பெருங்காயம், உப்பு தேவைன்னா நம்ம காரத்துக்கு நம்ம முதலே வந்து பார்த்திங்களா இது வா முருங்கைப்பூவும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இன்னும் காரத்துக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ருசிக்காண்டி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா தழை இதையும் போட்டிருக்கேன். வந்து எப்படின்னா வாசமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பக்கோடா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். அந்த பக்கோடாவை
நம்ம சுத்தமாக நம்ம வீட்டிலே செஞ்சு அந்த பக்கோடா செஞ்சு சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அது ஒன்று நம்ம கண் பார்த்து எல்லாமே செய்கிறோம், நாள் பட்டு செய்கிறதில்ல, உடனே செஞ்சு நம்ம உடனே சாப்பிட போகிறோம். அதனால் பெரும்பாலும் அதை மூடி வைக்காதீங்க.
எந்த ஒரு பலகாரமே மூடி போட்டு கவர் போட்டு மூடினோம்னா நாள் செஞ்சுச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அது காற்று போகிற மாதிரி கொஞ்சம் பத்திரமா அதை பார்த்துக்குங்க.